சிறிய வயசுல பெரிய வளர்ச்சி தான். சாதித்து நிற்கும் யூடியூப் பெண்மணி. கிரக பிரவேசத்திற்கு ஒன்றரை கோடியில் கட்டப்பட்ட காரைக்குடி செட்டிநாடு வீடு. எம்எல்ஏக்கள், நடிகர்கள், காவல்துறை அதிகாரிகள் என கிரக பிரவேசத்திற்கு வருகை தந்திட்ட உச்சபட்ச விஐபிக்கள். கண்ட கனவை கடின உழைப்பால் சாதனையாக மாற்றி நிற்கும் பிரியங்கா மஸ்தானி. இந்த காலத்துல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல சம்பாதிக்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதிலும் பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்களே, அவங்களெல்லாம் கடந்து வர்றது சாமானிய விஷயம் கிடையாது. ஒருத்தங்க வளர்றாங்கன்னா முக்கியமா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்கள சுத்தி வலம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுதான் அவங்கள வளர்க்கும். இப்படி ஒரு பெண்மணியா யூடியூப்ல பேச தொடங்கி நடனமாடி பல கலை நிகழ்ச்சிகளிலும் கலந்துகிட்டு பலரையும் என்டர்டைன்மெண்ட் பண்ணவங்க தான் பிரியங்கா மஸ்தானி. அவங்க ஏராளமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ்களையும் எதிர்கொண்டு தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த வெற்றியை எவ்வளவு பேர் கொண்டாடி இருக்காங்கன்னு இந்த காட்சியை பார்த்தாவே தெரியும். சேலம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் சதாசிவம், மணி, அருள் ராமதாஸ் இந்த மூன்று எம்எல்ஏக்களும் நேரிலேயே வந்து பிரியங்கா மஸ்தானியை வாழ்த்தி இருக்காங்க. அந்த மாவட்டத்துடைய டிசிபி நேரில் வந்து வாழ்த்தி இருக்காங்க. நடிகர்கள் பெஞ்சமின், சந்தோஷ் சரவணன் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்களும் அந்த கிரக பிரவேசத்துல கலந்துகிட்டாங்க. மேலும் மாவட்ட கவுன்சிலர் தொடங்கி ஊராட்சி மன்ற தலைவர், பஞ்சாயத்து தலைவர்கள் உட்பட ஒட்டுமொத்த அரசியல் உலகமும் அந்த கிரக பிரவேசத்துல கலந்துகிட்டாங்க என்பது தெரிய வருது. முக்கியமா இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துகிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு மாதம்பட்டியுடைய சிறப்பான விருந்து கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்தனை சிறிய வயதில் கடின உழைப்பால் முன்னேறி தனது கனவின்படி சொந்த வீடை கட்டி சாதித்து நிற்கும் பிரியங்கா மஸ்தானிக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம்.